Hi all, welcome to Keerthi's vlogs. இன்னைக்கு கருப்பு கொண்டக்கடலை வச்சு குயிக்காக ஒரு கிரேவி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாரம் 2 தடவையாவது இதை சாப்பாட்டில் கண்டிப்பாக புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு கப்பு கொண்டக்கடலையை 5ல இருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச கொண்டக்கடலையை அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்து 2 கிராம்பு, 1 ஏலக்காய், பட்டை, கல்பாசி, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 200 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததும் 2 தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காம இருக்க நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் காய்கறி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் காலிஃப்ளவரை சுட தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு வடிகட்டி எடுத்திருக்கேன். கூடவே 2 முருங்கைக்காய், கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நாம சேர்த்த காய்கறி வெந்து வரணும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பாருங்க, காய்கறி முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் காய்கறி நல்லா வெந்து வந்துருச்சு. அரை மூடி தேங்காவை அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. 2 நிமிஷத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியா கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு மட்டும் இல்ல, சப்பாத்திக்கு கூட இது ரொம்பவே நல்லா இருக்கும். மட்டன் குழம்பே தோத்து போயிடும், அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியா இருந்தது. சாதத்தோட சாப்பிடும் போது தொட்டுக்க கூட எதுவுமே தேவைப்படாது. வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.